ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் காலை முதல் தொடர் காத்திருப்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மேகநாதன் வணக்கம் மேகநாதன் என்ன காரணத்திற்காக இந்த தர்ணா போராட்டமானது நடைபெற்று வருகிறது அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது முழு விவரங்கள் வணக்கம் ஈரோடு மாவட்டம் அஞ்சியூர் அருகே உள்ள பர்கூர் மலை வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களை நிபந்தனை பட்டாவாக மாற்றியதோடு நிலத்திற்கு ஜீரோ மதிப்பாக்கி விவகாரம் தொடர்பாக சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஈரோடு மாவட்ட ஆட்சியரை இன்று காலை நேரில் சென்று சந்தித்து தங்களது கோரிக்கையை மனுவாக வழங்கலாம் என்ற அந்தியூர் மற்றும் அலட்சிக்கு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் கிளம்பிய நிலையில இது குறித்தான தகவல் வெளியாகியதை அடுத்து அஞ்சூர் மற்றும் வெள்ளித்திருப்பூர் காவல்நிலைய போலீசார் விவசாயிகளை தடுத்து நிறுத்தினர் இந்த நிலையில பார்த்தவனம் அவர்கள் அஞ்சூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்களது குழந்தைகள் குடும்பத்தினரிலிருந்து காலை ஒன்பது மணிக்காக வளாகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர் தொடர்ந்து பார்த்தவனம் அந்த ஈரோடு மாவட்டம் அஞ்சூர் தாலுக்காவிற்கு உட்பட்ட வனப்பகுதியை ஒட்டியுள்ள சுமாராக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு சொந்தமான ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பட்டாக்களை நிபந்தனை பட்டாவாகவும் மேலும் ஒரு சில நிலங்களுக்கு மதிப்பு இல்லாமல் ஜீரோ மதிப்பீராக பட்டாவை வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜீரோ மதிப்பை நீக்கக்கூடியும் நிபந்தனைப்பட்டாக ரத்து கோரியும் வந்து பாதிக்கப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடந்த மாதம் வந்து அஞ்சூர் வட்டாச்சர் அலுவலகத்தில் கோரிக்கை முன்னெடுத்த மேலும் அதனை தொடர்ந்து அன்று ஒரு நாள் அடையாள போராட்டமாக அன்று ஒரு நாள் காலையிலிருந்து மாலை வரை தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்டமாக இன்று அஞ்சூர் அருகே உள்ள அந்த பர்கூர் மலையை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு அஞ்சூர் பகுதியில் இருந்து வாகனங்கள் மூலமாக புறப்பட்டு ஈரோடு மாவட்ட ஆட்சியரை மக்கள் குறித்திருக்கும் நாள் முகாம் கூட்டத்தில் சந்தித்து மனு புறப்பட்ட போது வந்து இது குறித்தான தகவல் போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட நிலையில போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர் இதனையடுத்து ஒன்று குறித்திருந்த விவசாயிகள் ஆயிரத்திக்கு மேற்பட்டோர் அந்தியூர் அட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்களது குழந்தைகளுடன் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர் மேலும் இவர்கள் தர்ணா போராட்டம் குறித்து வந்து மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அதே போல் கோபிச்செட்டிப்பாளையம் சார் ஆட்சியருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில கோபிச்செட்டிப்பாளையம் சார் ஆட்சியர் சிவானந்தம் வந்து மற்றும் அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் திமுக எம்எல்ஏ வெங்கடாசரம் உள்ளிட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் வந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர் இந்த பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாத நிலையில விவசாயிகள் மற்றும் அந்த பொதுமக்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நேரில் எங்களை சந்தித்தாலோ அல்லது எங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு செல்ல அனுமதித்தாலோ மட்டுமே எங்களுக்கு போராட்டத்தை கைவிடுவோம் என கூறியும் பட்டாக்களை பொதுப்பட்டாக்காக மாற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கூறி தொடர்ந்து வந்து காலை ஒன்பது மணி முதலாக தற்போது மணி கிட்டத்தட்ட நான்கு முப்பது மணிக்கு மேலாகிவிட்டது ஏழு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர் தொடர்ந்து வந்து சாராட்சியர் சிவானந்தன் பேசுகையில இந்த பட்டா பிரச்சனை வந்து அந்தியூரில் மட்டும் நடைபெறவில்லை தமிழகம் முழுவதுமே வந்து வருவாய்த்துறை சார்பில் வழங்கப்பட்ட இந்த நிலங்களுக்கான பட்டா வந்து மாற்றம் செய்யப்பட்டு இருப்பதாகவும் வந்து இது சம்பந்தமாக சட்டமன்றத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழக அமைச்சர்கள் உள்ளிட்டோர் வந்து தொடர்ந்து தமிழக அரசின் கவனத்தை எடுத்து கூறி இது சம்பந்தமான விசாரணை வந்து கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருவதாகவும் இதற்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு முடிவு எட்டப்படும் என கூறினர் இந்த நிலையில் வந்து பந்தீர் தரப்பிலும் இது சம்பந்தமான கோப்புகள் வந்து தமிழக அரசின் கவனத்திற்கு அனுப்பப்பட்டு விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தனர் மேலும் இதனையும் ஏற்க மறுத்த விவசாயிகள் வந்து மதிய உணவிற்கு பிறகும் வந்து இங்கேயே தங்கள் வீடுகளில் இருந்து சமைத்துக் கொண்டு வந்த உணவை வட்டாட்சியர் அலுவலகத்திலே அமர்ந்து சாப்பிட்டு விட்டு தங்களது கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியர் என்ன பதில் கூறுகிறாரோ அவருடைய நேரடியான பதிலை வந்து எங்களிடம் கூறினால் மட்டுமே நாங்கள் போராட்டத்தை கைவிடுவோம் என கூறி தொடர்ந்து காலை ஒன்பது மணி முதல் தொடங்கிய அந்த தர்ணா போராட்டமானது தற்பொழுது வரை தர்ணாவில் விழமர்ந்து காத்திருப்பு போராட்டமாக தொடர்ந்து ஏழு மணி நேரத்தில் நாளாக நீடித்து வருவதன் காரணமாக ஏதும் அசம்பாவிதம் எதிரும் நிகழாமல் இருப்பதற்காக பவானி புக்கோட்டர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மற்றும் ஈரோடு ஏடிஎஸ் தங்கிகள் தலைமையில ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டு வட்டாச்சு அலுவலகம் முழுவது முழுவதுமாக போலீசாரோட கட்டுப்பாட்டில் உள்ளது மேலும் இந்த விவசாயிகள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் குவிந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக இன்று காலை முதலே வந்து அஞ்சூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகமானது முற்றிலும் பரபரப்பாகவே காணப்படுகிறது உங்கள் விவரங்களுக்கு நன்றி மேகநாதன் இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்லருக்கும் இடமெல்லாம் செய்தி இதோ கியூஆர் கோட் இப்போவே ஸ்கேன் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க